இந்த நமக்கு கல்வினாவே டாக்டர் தான், படிப்புனா டாக்டர் தான். சார் எல்லாரும் டாக்டர் ஆகிட்டீங்க, நோயாளி யாரு? நீங்களே உங்களுக்கு ஒரு மாறி மாறி ஊசி போடுகிறீங்களா? ஏதோ ஒரு நோய், ஒரு இது. வேளாண்மை ஐயோ அசிங்கம்ங்க வேளாண்மை செய்யறதா. ஏய், பாலின் சந்தை மதிப்பு தமிழ்நாட்டுல ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு? பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவுன்னு சொல்லு பார்ப்போம். சொல்லு. 9 லட்சம் கோடி. எப்படி? உன் நாட்டின் கடன் எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாட்டின் கடன் 9 லட்சம் கோடி. 9 லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு இருக்கு. நீ அங்க வராம 50,000 கோடிக்கு சாராயத்தை எல்லாரும் சாகடிச்சுக்கிட்டு இருக்க. சாராய பொருளாதாரத்தை நிக்கிற நீ. நீ எது எது எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியல உனக்கு, தெரியல. நான் வேளாண்மை செய்யறது அரசு பண்ணி ஐயா அப்படிங்கிறது. ஆடு மாடு, ஆடு மாட்டுக்கு ஊசி போடுறவர், நாய்க்கு ஊசி போடுறவர், கோழிக்கு ஊசி போடுறவர்லாம் வெட்டினரி டாக்டர், அவர் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. எப்படி ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற டாக்டர் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஆடு மாடு வளர்க்குற எங்க ஆத்தால போய் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கக்கூடாது. இந்த அரசு வீட்டுக்கு ஒரு பசுமாடு, வீட்டுக்கு ஒரு நாட்டுக்கோழி கொடுக்கும். ஏன்? வறுமையை போக்கணுங்க. நீ வீட்டுல வளர்க்க சொல்லி கொடுக்கிறாய், நான் நாட்டுல வளர்க்கிறேங்கிறேன். That's all your honour. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? நீ வீட்டுக்கு வீடு வளங்குற, நான் நாட்டுல வளர்க்கிறேங்கிறேன், அவ்வளவுதானே. உலகத்துக்கு சாப்பாடு ஓடுகிற வேளாண்மை அரசு தொழிலா இருக்கக்கூடாது. ஆனா சாராயம் ஊத்தி கொடுத்து சாகடிக்கிற தொழில் கவர்மெண்ட் வேலை. டாஸ்மாக்ல வேலை செய்யறவன் போய் ஒரு தடவை கேளு, அண்ணன் என்ன படிச்சிருக்கீங்கன்னு. எம்எஸ்சிப்பா. என்ன படி அண்ணன்? எம்பிப்பா. என்ன சிரிக்கிற? போய் டாஸ்மாக்ல அண்ணன் சொன்னு போய் சரக்கு வாங்கிறாத, கேளு, போய் கேளு, என்ன என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேளு. என்னவோ நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஏன் சாராயம் ஊத்தி வைக்கிறது கவர்மெண்ட் வேலை? உனக்கு ஒரு நோய் இருக்கு. அரசு அறக்காசுனால அரசாங்க காசு இருக்கணும், காக்காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும். அந்த அறக்காசும் காக்காசும் கவர்மெண்ட் கொடுத்ததே நீதாங்கிற என்ன உனக்கு வரமாட்டேங்குது. ஒரு காலம் வரும், வேளாண்மை அரசு பணி, ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணி. அன்பு தம்பி, என் அருமை தங்கைகளே, ஒரு கிலோ கறி 1000 ரூபாய். ஒரு கிலோ கறி 1000 ரூபாய். பால் பயன்படுத்தாத குடும்பங்கள் கிடையாது. பல வடிவத்தில் தயிராக, மோராக, நெய்யாக, வெண்ணெயாக, பாலாடை கட்டியாக எல்லாம்.
உனக்கு பால் எங்கிருந்து வருது? உன் மனச்சான்ற சொட்டு சொல்லி யாராவது படிச்ச பிள்ளை, உனக்கு எங்கிருந்து பால் வருது? ஆந்திராவில இருந்து. உன் மாநிலத்துக்கு கறி எங்கிருந்து வருது? ஆந்திராவில இருந்து. ஏன் நீ ஆடு மாடு வளர்க்கல? ஆவின் பால் விற்கிற அரசு ஏன் ஆ வளர்க்கல? ஆனா என்ன? மாடு ஏன் வளர்க்கல? கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவைங்கிறது தமிழன் வேதம் திருக்குறள். கல்விதான் ஒருவனுக்கு உயர்ந்த செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வம்ங்கிறார் வள்ளுவ பெருமகனார். நல்லா நீ எல்லாம் சிரிப்பான், என் மாடு மேய்க்க சொல்றான். எங்க ஐயா அப்துல் ரஹ்மான் ஒரு கவிஞர், கவிக்கோ அப்துல் ரஹ்மான், அவர் சொல்றாரு, ஏன்டா ஆடு மாடு வளர்க்கறதுக்கு நீ ஒரு அறிஞன் சொல்றான், அந்த மாதிரி வேளாண் பேரறிஞர் ஒரு சொல்றான், ஆடும் மாடும் நடமாடும் வங்கிகளடாங்கிறான். நடமாடும் மொபைல் பேங்க் என்கிறத நீ புரிஞ்சுக்கணும். நீ இன்னமும் பிறக்கும் போது டாக்டர் இன்ஜினியரா பிறந்த ராஜா, முதல்ல நீ செய்த வேலை வேட்டையாடின சொன்னாங்கல்ல நம்முடைய முத்தமிழன் எங்க குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இந்த பாலை இயற்கை திணை இல்லை, அது செயற்கை திணை. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நல் இயல்பிலிருந்து நிலம் நடுக்குற்று பாலை எனும் படிமம் கொள்ளும்னு சிலப்பதிகாரத்துல வள்ளுவர் இளங்கோவடிகள் பாடிட்டார். அப்ப இது எப்படி முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும். இன்னைக்கு மலையை வெட்டி அழிக்கிறான், காடை வெட்டி அழிக்கிறான். அப்ப என்ன ஆயிருது? உன் நிலம் பாலைவனம் ஆகிட்டு இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த முதல்ல வேட்டையாடின, பிறகு ஆடு மாடு வளர்த்த, வேட்டையாடி சாப்பிட்டதை ஏன் வளர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ண. அப்புறம் கீழே வந்த மருதத்திணைக்கு வந்த வேளாண்மை செய்த. முதல்ல நீ செஞ்ச வேலைய ஆடு மாடு வளர்த்தலும் வேளாண்மை செய்திருந்தா எதுக்கு வெக்கப்படுற? உனக்கு மாடு வளர்க்க கூடாது, ஆனா பால் கொஞ்சம் அதிகமா ஊத்தி நல்லா தூக்கலா ஒரு டீ போடுங்க. தயிர் இருக்கா? தயிர் அதை வாங்கி நல்லா சாப்பிட தெரியுதா? அண்ணே நெய் கொஞ்சம் விட்டு முருகலா ஒரு ரோஸ்ட் தோசை. அப்ப என்ன பண்ணணும்? நாக்கு அப்படி இழுத்து வச்சு லேசா அந்த உப்புத்தாள் இருக்கு, இந்த மாடு வளர்க்கறது கேவலமா போயிடுச்சு. இப்ப நெய் கேக்குதா? எப்படி இருக்கு பாருங்க. அது ஒரு நோய்ங்குது, அது ஒரு நோய். ஏய், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு மாடு மேய்ச்சிருக்காங்க, இறைமகன் இயேசு மேய்ச்சிருக்காங்க, பகவான் கிருஷ்ணர் ஆடு மாடு மேய்ச்சிருக்கிறாரு. ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்றாரு, கிருஷ்ண பரமாத்மா மேய்ச்சிருக்காரு, நபிகள் நாயகம் மேய்ச்சிருக்கிறாரு, இயேசு பிரான் மேய்ச்சிருக்காரு, இவங்கெல்லாம் மேய்ச்சிருக்காங்கடா, உனக்கு என்னடா ஆடு மாடு வளர்க்கறதுல அவ்வளவு அசிங்கம் அப்படி சொல்றாரு. டேய், ஆடு மாடு மேய்க்கிறதுக்கும் ஞானத்துக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குடா, ஒரு தடவை மேய்ச்சி பாரு அவனுக்கு அறிவு வருதான்னு பாப்போம்ங்கிற. அப்படி அதுல உனக்கு ஒரு குற்ற உணர்வை வச்சிடறான், ஒரு தாழ்வு மனப்பானை வச்சிடறான். அதனால அது இழிவுன்னு நீ வெளியேறிட்ட.
இப்ப 100 நாள் வேலை திட்டம், விவசாயத்தை மூடிட்டான். அன்னைக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கரை ஒரு நாள்ல அறுத்தான். இன்னைக்கு 1 ஏக்கரை 7 நாள்ல இருக்கிறான். ஏன்னா ஆள் இல்லை. இப்ப 100 நாள் வேலை திட்டம் வேணாம்ங்கிறியா Seeman? வேணும். அப்ப என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? ஒரு அலுவலகம் போடலாம். 100 நாள் வேலை திட்டத்துல அந்த பணி செய்யற எல்லாரும் பேரை பதிவு செய்யலாம். நான் ஒரு விவசாயி, எனக்கு 50 ஆள் தேவைப்படுது நெல்ல இருக்க, நான் முதல்ல பதிவு செய்யறேன், எனக்கு ஒரு 50 பேரை அனுப்புங்க. அது ஆண் பெண் பிரச்சனை இல்லை, சாப்பாடு நான் போட்டுருவேன், வண்டி நான் அனுப்பி கூட்டிட்டு போயிடுறேன், கருதை அறுத்து வெளியில வச்சு கட்டு வச்சு களத்துல சேர்த்தவொடனே 500 ரூபா கூலியை கொடுத்துட்றேன். நீங்க அரசு எவ்வளவு கொடுக்குறீங்க? 300, 300 இங்க கொடுங்க, 800ஓட என் ஆத்தாளப்ப வீட்டுக்கு போட்டோம். வறுமை ஒழியுது, உழைப்பு, உடல் ஆற்றல் உழைப்புல ஈடுபடுத்தப்படுது, உற்பத்தி பெருகுது, வறுமை போகுது. அதானே மனிதனின் அறிவாற்றல், மனிதனின் உடலாற்றல் உழைப்பில் ஈடுபடுத்தப்பட்டு உற்பத்தியை பெருக்கிற நாடுதான் வாழும் வளரும். சும்மா உட்கார்ந்து இருக்கிறது சம்பளம் கொடுக்கிற நாடு இல்ல. போய் 100 நாள் வேலை திட்டத்துல நம்ம அக்கா தங்கச்சி எல்லாம் இருந்தா போய் பாரு என்ன செய்யறாங்க, பல்லாங்குழி ஆடுவாங்க. இல்லைன்னா இவர் என்ன சிரிக்கிற, எங்க அண்ணி எங்க அக்கா எங்க சித்தப்பா சித்தி எல்லாம் விளையாடுறாங்க. ஆம்பளை எல்லாம் காட்டுக்குள்ள சீட்டாடுவாங்க. பெண்கள்லாம் உட்காந்து பல்லாங்குழி இல்ல தாய்க்கட்டை விளையாடிட்டு பவுடர் டப்பா புட்டாமாலாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த இதெல்லாம் இந்த சீப்பு கண்ணாடி எல்லாம் அப்படியே தலையை வாரிட்டு சரியா 1 மணி ஆனவொடனே வந்துருவாங்க.